ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் பகவத் கீதா. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். சகோதர சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருப்பீர்கள்? பகவத்கீதையை அருளி செய்த கிருஷ்ணனின் கிருபையால் நானும் நலமுடன் இருக்கிறேன். நீங்களும் கண்டிப்பாக நலமுடன் இருப்பீர்கள். இப்பொழுது பகவத்கீதை சென்ற பதிவில் பதினான்கு அத்தியாயங்கள் வரை நாம் பார்த்து விட்டோம் அல்லவா? இப்பொழுது பதினைந்தாவது அத்தியாயத்தில் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதற்கு முன்னால அடியேன் உங்களிடம் ஒரு தகவலை தெரிவிக்க வேண்டும் என்று ஆசை கொள்கிறேன். அடியேன் ஒவ்வொரு பௌர்ணமியும் எங்க வீட்டிற்கு மதுரையில் பந்தடி ஐந்தாவது தெருவில் எங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள நவநீத கிருஷ்ணர் கோவிலில் அடியேன் வந்து பகவத்கீதை உபன்யாசம் செய்கிறேன். ஒவ்வொரு பௌர்ணமியும் மாலை ஆறு நாற்பதிலிருந்து எட்டு மணி வரை அடியேனுடைய உபன்யாசம் இருக்கிறதுங்க, பகவத்கீதை உபன்யாசம். இது இந்த உபன்யாசத்தை அடியேன் யூடியூபில் லைவாக ஒளிபரப்பு செய்ய உள்ளேன். ஆகவே அடியனுடைய இந்த சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேங்க. இப்பொழுது பதினைந்தாவது அத்தியாயத்தில் பல விஷயங்களை பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறார் அல்லவா? இப்பொழுது பதினைந்தாவது அத்தியாயத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி வந்து இருக்கிறது என்பதை விரிவாக விளக்குவதற்காக அரச மரத்தை உவமையாக கூறி மிகவும் அழகாக பிரபஞ்சத்தை விவரித்து கூறுகிறாருங்க. இப்பொழுது பதினைந்தாவது அத்தியாயம் ஸ்ரீ பகவான் வாச்ச, சரிங்களா? முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆதி புருஷனான பரமேஸ்வரன் எதற்கு வேறோ? ஆதி புருஷரான பரமேஸ்வரன் என்று சொல்லக்கூடியவர் தான் பரபிரம்மம், சரிங்களா? பிரம்மதேவன் எதற்கு முக்கிய நடு மரமோ, அந்த அரச மரத்தின் பிரம்மதேவன் எப்படி வந்து நடுவாக இருக்கிறார்களோ, கிளைகளை கீழ்கிளையோ அந்த பிரபஞ்ச உருவான அரச மரத்தை அழியாதது என கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட பிரபஞ்சமாக உள்ள இந்த அரச மரமாக அர அரச மரத்திற்கு உமையாக கூறப்படும் இந்த பிரபஞ்சம் அழியாது அப்படின்னு சொல்றாங்க. மேலும் அரச மரத்திற்கு வேதங்கள் இலைகளோ, சம்சாரம் பிரபஞ்சம் என்ற அந்த அரச மரத்தை எவர் வேருடன் சேர்த்து தத்துவ ரீதியாக அறிகிறாரோ அப்படின்னு சொல்றாருங்க. இன்னும் நாம் சற்று விளக்கமாக பார்க்க வேண்டும் என்றால் இந்த பிரபஞ்சத்திற்கு சமமான அரச மரத்தை பற்றி கூறுகிறேன் கேள் அப்படின்னு சொல்றாருங்க. ஆதி புருஷனான பரமேஸ்வரனே அரச மரத்தின் வேருக்கு ஒப்பாகும் அப்படின்னு சொல்றாரு. பரமேஸ்வரன் வேர் அப்படின்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? பிரம்மதேவன் நடு மரம், வேதங்கள் இலைகள், அவ்வளோதான். சம்சாரம் பிரபஞ்சம் என்ற அரச மரத்தை தத்துவ ரீதியாக அறிகிறானோ, அப்படிப்பட்ட இந்த மரச அரச மரத்தை யார் தத்துவ ரீதியாக இந்த பிரபஞ்சத்தை தத்துவ ரீதியாக அறிகிறாரோ அப்படின்னு சொல்றாரு. அவரே வேதத்தினுடைய உட்கருத்தை அறிந்தவர். வேதத்தின் உட்கருத்து என்ன? இந்த பிரபஞ்சம் எதற்காக படைக்கப்பட்டுள்ளது, பிரபஞ்சத்தில் பிறந்தவர்கள் எப்படி இறைவனை அடைய வேண்டும் என்பதை குறித்து கூறுவதுதான் வேதங்கள். அதை வந்து அதை அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்றாருங்க. அப்படிப்பட்ட சம்சாரம் என்ற அரச மரத்தினுடைய கிளைகள் முக்குணங்கள் என்ற நீரினால் வளர்ந்து அப்படின்னு சொல்றாருங்க. அந்த அரச மரத்தின் இந்த ஒவ்வொரு இந்த உலகத்தில் பிறக்கும் ஒவ்வொரு ஜீவன்களும் பிறப்பதற்கு அடிப்படை காரணம் என்ன என்றால் அந்த முக்குணங்கள் தான். இந்த அரச மரத்தை நீரின்றி அமையாத உலகு அப்படின்னு வந்து திருவள்ளுவர் கூறுகிறார் அல்லவா? அதே போலத்தான் வந்து நீரின்றி ஒரு மரம் எப்படி வளராதோ அதே போல முக்குணங்கள் இல்லாமல் ஒரு ஜீவன் இந்த உலகத்தில் பிறக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. புலன் நீரினால் வளர்ந்து அப்புறம் வந்து புலன் நுகர் பொருட்களாகி அப்படின்னு சொல்றாரு. புலன் நுகர் பொருட்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல புலன்கள் என் அப்படின்னா என்ன? கண், காது, வாய், மூக்கு, சர்மம், இதுதான் ஐம்புலன்கள் என்று கூறப்படுகிறது. இந்த ஐம்புலன்களால் உணரப்படும் பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம வாசனை அப்படி கண்ணால நம்ம பார்க்கிறோம், மூக்குல வாசனையை முகர்ந்து கொள்கிறோம், அது போல விஷயங்கள். சுவை, நாக்கு சுவையை உணர்த்துகிறது. ஒளி கண்ணால பார்க்கிறோம். ஊறு உடல் சர்மத்தில் ஏற்படுகின்ற ஒரு உணர்வு. ஓசை காதால் கேட்கிறோம். நாற்றம் அப்படிங்கிறது மூக்கால் உணர்கிறோம். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய பட் போன்ற எல்லா இந்த புலனுகர் பொருட்களாகிய பொருட்களால் தளிர் விட்டு வளருதான். எப்படி வந்து அரச மரத்தின் தளிர்கள் எப்படி துளிர்த்து வளர்கிறதோ அதுபோல இந்த சம்சாரம் என்கின்ற அரச மரம் துளிர்த்து வளர்கிறது. இப்படி வளர்ந்து யார் யார் உருவாகிறார்கள்? தேவ மனித விலங்கு முதலிய பிறவிகள் உருவாகி மேலும் கீழுமாக எங்கும் பரவியுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. எப்படி தேவர்கள், மனிதர்கள், விலங்குகள் அப்படின்னா என்ன? இரேழு பதினான்கு லோகங்களும் உருவாகி அப்படின்னு அர்த்தம். தேவர்கள் எங்க இருக்காங்க? தேவலோகத்தில் இருக்கிறார்கள் அப்படின்னா இங்க எல்லா உலகங்களையும் குறிப்பதாகத்தான் இங்க அர்த்தம். மனிதனின் முற்பிறவிகளில் ஏற்பட்ட கர்மங்களுக்கு ஏற்றவாறு நாம் முற்புற முற்பிறவியில் எதாக நாம் ஆக வேண்டும் என்று நினைத்து கொண்டு மடிகிறோனோ மடிகிறோம் மடிகிறோமோ அதே போல அதே பிறவியைத்தான் அடுத்த ஜென்மத்திலும் எடுக்கிறார்கள் மனிதர்கள். எந்த ஆகவே தான் இறக்கும் பொழுது என இறைவனே நினைத்து கொண்டு இறைவன் உயிர் நீத்தால் இறைவனையே சென்று அடைகிறான். ஆனால் நிறைவேறாத ஆசைகளுடன் ஒரு மனிதன் இறக்கும் பொழுது அந்த ஆசையின் பிரதிபலனாக அவன் வந்து அடுத்த ஜென்மத்தில் அந்த ஆசையினுடனே ஆசையினுடனேயே பிறக்கிறான். அகந்தை நான் என்கின்ற முற்பிறவில் ஏற்பட்ட கர்மங்களுக்கு ஏற்றவாறு அகந்தை அப்படின்னா என்ன? நான் அப்படிங்கிற ஒரு விஷயம். மமதை அப்படின்னா எனது அப்படின்னு பொருள். வாசனை, வாசனை என்று கூறப்படுவது என்ன என்றால் ஆசை. ஆசைதான் மறுபிறவிக்கு காரணம் இல்லையா? ஆசை ஆகியவைகளோடு கூடிய வேர்களாக மேலும் கீழுமாக எல்லா உலகங்களிலும் பரவி உள்ளது. எல்லா உலகங்களிலும் எல்லா உலகங்களிலும் ஜீவராசிகள் இருக்கிறார்கள், மனிதர்கள் மட்டுமல்ல. ஒவ்வொரு மேலுலகங்களிலும் சரி கீழ் உலகங்களிலும் சரி சரி ஜீவன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே உருவாவதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறது மிகவும் அழகாக கூறுகிறார். இதைத்தான் வந்து ரெண்டாவது அத்திய ரெண்டாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார். அந்த சம்சாரம் என்ற அரச மரத்தினுடைய கிளையில் முக்குணங்கள் என்ற நீரினால் வளர்ந்து புலன்நுகர் பொருட்களாகிய தளிர்களுடன் கூடி தேவ மனித விலங்கு முதலிய பிறவி உருவாகி மேலும் மேலும் கீழுமாக எங்கும் பரவியுள்ளன. அவ்வாறே மனித பிறவியில் கர்மங்களுக்கு ஏற்றவாறு பிழைக்கப்படுகின்றனவையாக அகந்தை மமதை வாசனை உருவான வேர்களும் கீழும் மேலுமாக எல்லா உலகங்களிலும் பரவியுள்ளது அப்படிங்கிறது தான் இரண்டாவது ஸ்லோகம். சரிங்களா? இப்போ வந்து மூன்றாவது ஸ்லோகத்தை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். மூன்றாவது ஸ்லோகத்தில் என்ன சொல்றாரு? அப்படிப்பட்ட இந்த சம்சார பந்தத்திலிருந்து எப்படி நாம் விடுபடுவது அப்படிங்கிறத நம்ம கிருஷ்ணர் சொல்லணும் இல்லையா? அதை சொல்றாரு. இந்த சம்சார ரூபமான மரத்தின் ஸ்வரூபம் எவ்வாறு சொல்லப்படுகிறதோ, இந்த மரத்தை சம்சார ரூபமான மரம் எப்படியோ அவ்வாறு இங்கு ஆராயுங்கால் புலப்படுவது இல்லை. நாம் வந்து ஆராய் ஆராய்ந்து நன்றாக ஆராய்ந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஏன்னா அதற்கு ஆதியும் கிடையாது, அந்தமும் கிடையாது. இந்த அரச மரத்தின் வந்து எங்கே வந்து வேர் உற்பத்தியானது, முதல்ல முதல் வேர் எப் எங்கே உற்பத்தியானது அப்படின்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அதே போல முதல் தளிர் எப்படி உற்பத்தியானது அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. அந்த இந்த இரண்டும் தெரியாததால் நடு எது என்று நமக்கு தெரியாது. அதே போல நாம் வந்து இந்த பிரபஞ்சம் உருவாகும் பொழுதே நாம் வந்து பல பிறவிகளுக்கு முன்னாலே நாம் பிறவி எடுத்துட்டோம். அதே போல வந்து நாம் இன்னும் பல பிறவிகள் எடுக்க வேண்டி இருக்கிறது. இறைவனை அடைந்து மோட்சத்தை அடைந்தால் ஒழிய நமக்கு பிறவிகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாம் இப்பொழுது எடுத்துக்கொ எடுத்து கொண்டிருக்கிற இந்த பிறவி நடுவா என்றால் அதுவும் நமக்கு தெரியாது இல்லையா? அதைத்தான் அவங்க அவங்க வந்து நல்லா விவரித்து சொல்றாரு கிருஷ்ணர். ஏன்னா அதற்கு ஆதியும் கிடையாது, முடிவும் கிடையாது, நிலையான இருப்பும் கிடையாது. இதே இதே ஜென்மத்துல நம்ம ஃபுல் வாழ்நாள் இரநூறு வருஷம் முந்நூறு வருஷம் வாழ வாழ முடியுமானா அதுவும் கிடையாது இல்லையா? அதைத்தான் சொல்றாங்க. ஆகவே அகங்காரம் மமக்காரம் முன்வினை வாசனை என்ற உறுதியான வேர்கள் கொண்ட இந்த சம்சார சம்சார உருவான அரச மரத்தை உறுதியான வைராகியம் என்கின்ற கோடாரியினால் வெட்டி எரிந்து விடு அப்படின்னு சொல்றாரு. இப்படி வந்து தொடர்ந்து உனக்கு பிறவிகள் என்பது அரச மரம் எப்படி வளர்ந்து கொண்டே போகிறது மேலும் கீழுமாக, அதே போல உனக்கும் தொடர்ந்து பிறவிகள் இருந்து கொண்டே இருக்கிற இருக்கும் அர்ஜுனா. ஆனால் வந்து வைராகியம் என்கின்ற ஒரு விஷயத்தால், எப்படிப்பட்ட வைராகியம், இறைவனை அடைய வேண்டும் என்கின்ற வைகா வைராகியம் என்ற கோடாரியினால் அந்த அரச மரத்தை வெட்டி வீழ்த்தி விடு அர்ஜுனா அப்படின்னு மிகவும் அழகாக சொல்கிறார். இவ்வுடவில் இந்த உடல் என்று என்றுமே உள்ள ஜீவாத்மாவே என் ஹம்சம். ஜீவாத்மா யாரு? இறைவனுடைய ஹம்சம். ஜீவாத்மா என்பது இறைவனுடைய பரமாத்மாவிலிருந்து பிரிந்து வந்த பிரிந்து வந்த ஒரு ஆத்மா, அதை ஜீவாத்மா அப்படின்னு சொல்றாரு. அதுவே பிரகிருதியில் உள்ள மனம் மற்றும் ஐந்து புலன்களை ஈர்க்கிறது. அந்த ஜீவாத்மா தான் மனம். நம்ம சொன்னோம் இல்லையா, பார்த்தோம் இல்லையா, ஐம்புலன்கள்னா என்ன, புலன் நுகர் பொருட்கள் எல் என்றால் என்ன என்று அந்த ஐம்புலன்களால் வந்து ஈர்க்கப்பட்டு இந்த உடலில் தங்கி இருக்கிறதுங்க. அவ்வளோதான். காற்றானது மனம் உள்ளவற்றிலிருந்து மனங்களை எடுத்து செல்வது போல, இந்த வாசனை வந்து அப்படியே காற்று வந்து அப்படியே அள்ளிட்டு ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துல அந்த காற்று வந்து எடுத்து செல்றது இல்லையா, அது மாதிரி ஜீவாத்மாவானது ஒரு உடலை விட்டு கிளம்பும் பொழுது, அந்த ஜீவாத்மா ஒரு உடல்ல இருந்து ஒரு கிளம்பும் பொழுது அந்த உடலில் உள்ள அந்த ஆசை என்கின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து அப்படியே காற்று அடித்து செல்வது போல எடுத்து சென்று அடுத்த பிறவியில் கொண்டு போய் சேர்க்கிறது. எடுத்து சென்று ஜீவாத்மாவும் ஒரு விடலை உடலை விட்டு கிளம்பும் போதில் அதிலிருந்து மனதோடு கூடிய ஐம்புலன்களையும் எடுத்து சென்று அடுத்த உடலில் சேர்க்கிறது. இந்த ஐம்புலன்கள் ஐம்புலன்களால் ஈர்க்கப்படுகின்ற விஷயங்கள் அதை கொண்டு போய் அடுத்த உடல்ல கொண்டு போய் சேர்க்குது அப்படின்னு சொல்றாரு. ஜீவாத்மா ஆனவன் தனது காது, கண், சருமம், நாக்கு, மூக்குடன் மனதையும் சார்ந்து அவற்றின் உதவியுடன் புலனுகர் பொருட்களை அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அப்படி எடுத்து செல்லப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் ஜீவாத்மா ஆனவன் அந்த உடலில் இருந்து இந்த ஐம்புலன்களின் மூலம் அனுபவிக்கிறான் அப்படின்னு சொல்றதோட நாம வந்து இந்த பதிவை நிறைவு நிறைவு செய்து கொள்வோம். இதுதான் வந்து இந்த இன்னைக்கு வந்து நாம வந்து நான்கு ஸ்லோகங்களினுடைய அர்த்தத்தை பார்த்திருக்கிறோங்க. அடுத்தது பதினைந்தா அத் பதினைந்தாவது அத்தியாயம் ஐந்தாவது ஸ்லோகத்தில் எப்படி இந்த அரச மரத்தை வைராகியத்துடன் எடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து கூறிக்கொண்டே வருவார் கிருஷ்ணர். அதை வந்து நாம் அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிர்ந்துட்டு கீதைக்கு தொண்டாற்றிய திருப்பணியை அடையுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறும் இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.